lankasri நேயர்களுக்கு வணக்கம். இன்று அரசியல் சூழ்நிலையில் அரசியல் நிலவரங்கள் எவ்வாறு இருந்தது, முக்கியமான அப்டேட்டுகள் என்ன என்பதை இந்த காணொளியில் நாங்கள் விரைவாகவும் சுருக்கமாகவும் பார்க்கலாம். இன்று பிரதானமாக பதிவான இரண்டு செய்திகள் என்று பார்த்தால், ஒன்று, கெஹலிய ரம்புக்வெல்ல அவருடைய மனைவி அவருடைய மகள் மூவரும் லஞ்ச ஊழல் ஆணை குழுவினால் இன்று கைது செய்யப்பட்டார்கள். கைது செய்யப்பட்டு புதுக்கடை பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் பிணையில் விடுதலை செய்யப்பட்டார்கள். அவர்களுக்கு பிணை கொடுக்கப்பட்டது. ஆனாலும் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாமல் மீண்டும் அவர்கள் சிறைச்சாலை பேருந்தில் ஏறி மீண்டும் சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய ஒரு சூழலும் ஏற்பட்டது. மீண்டும் நாளைய தினம் காலை பிரதான நீதவான் நீதிமன்றத்துக்கு அழைத்து வந்து அங்கு பிணை நிபந்தனைகள் நிறைவேற்றப்பட்ட பின்னர் அவர்களுக்கு வீடு செல்லக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்பதாக 2-3 தடவை கெஹலிய ரம்புக்வெல்ல கைது செய்யப்பட்டார், மீண்டும் பிணையில் வெளியே வந்தார், உள்ளே சென்றார், வெளியே வந்தார். இப்படித்தான் இருக்கின்றது அவருடைய கதை. அதை நாங்கள் விரிவாக பார்க்கலாம், ஏன் கைதானார், எதற்கு என்ன காரணம் என்று. அதே போல காலையிலே இன்று காலை வேளையில் கொழும்பு மாநகர சபைக்கு முன்பாக ஒரு பாரிய ஆர்ப்பாட்டம் ஒன்று இடம்பெற்றது. அதிகமான பெண்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டார்கள். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு நாமல் ராஜபக்ஷவும் வருகை தந்து அந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்தார். அந்த ஆர்ப்பாட்டம் எதற்காக என்றும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்கலாம். முதலில் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டம், பெண்களுடைய ஆர்ப்பாட்டம் எதற்காக, அதுவும் கொழும்பு மாநகர சபைக்கு முன்பாக என்று பார்த்தோமானால், கொழும்பு மாநகர சபையின் ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலி என்ற மாநகர சபை உறுப்பினர் தாக்கப்பட்டிருக்கின்றார் ஒரு குழுவினரால். அந்த குழுவினர் NPP ஆதரவாளர்கள் தான் இவரை தாக்கி இருக்கிறார்கள் என்று குற்றம் சாட்டி கடும் கண்டனங்களை வெளியிட்டு ஐக்கிய தேசிய கட்சிக்குள் செயற்படுகின்ற பெண்கள், அந்த பெண்கள் அனைவரும் ஒன்றிணைந்து, கட்சியின் இன்னும் சில உறுப்பினர்கள் ஒன்றிணைந்து வேறு பெண்களையும் அழைத்து வந்து அந்த இடத்திலே ஒரு ஆர்ப்பாட்டத்தை மேற்கொண்டார்கள். இன்றைய தெரியும், கொழும்பு மாநகர சபையின் 26வது மேயராக ராய் கலி பல்தசார் இன்று பதவியேற்றார். அதே போல இன்று சபையின் முக்கியமான வேலை திட்டங்கள், பணி நடவடிக்கைகள் ஆரம்பமாகின்ற ஒரு நாள். ஆகவே இன்றைய நாள் இந்த ஆர்ப்பாட்டமும் இதற்கு எதிராக, அதாவது NPP அரசாங்கத்துக்கு எதிராக தான் இடம்பெற்றது. ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலி NPP ஆதரவாளர்களால் தாக்கப்பட்டார் என்று கூறி இன்று காலை இந்த ஆர்ப்பாட்டம் இவ்வாறு இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற நேரத்தில் கடுமையான எதிர்ப்பு, அதாவது ராய் பல்தசார் கொழும்பு மாநகர சபையின் மேயர், புதிதாக பதவியேற்ற மேயருக்கும் எதிர்ப்பு இந்த இடத்திலே வெளியிடப்பட்டது. எதிர்ப்பு கோஷங்கள் எழுந்த நிலையில் அந்த இடத்துக்கு நாமல் ராஜபக்ஷ வருகை தந்து பெண்களுக்கு எதிராக இந்த அரசாங்கம் முன்னெடுக்கின்ற இவ்வாறான நடவடிக்கைகளை உடனடியாக நிறுத்த வேண்டும், வன்முறைகளை சம்பவங்களை நிறுத்த வேண்டும் என்றெல்லாம் இந்த NPP அரசாங்கத்துக்கு நாமல் ராஜபக்ச ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் கருத்து வெளியிட்டிருந்தார்.
ஆகவே இந்த அரசாங்கம் பெண்களுக்கு எதிரான வன்முறைகளை கட்டவிழ்த்துள்ளதாகவும் அவற்றை உடனடியாக நிறுத்திக் கொள்வது நல்லதென்றும் அவர் கருத்து தெரிவித்திருந்தார். அதனையடுத்து அவர் அங்கிருந்து சென்ற பின்னர் தொடர்ந்தும் ஆர்ப்பாட்டம் இடம்பெற்றது. தற்போது என்பிபிக்கு ஆதரவாக செயற்படுகின்ற ஒரு ஊடகவியலாளர் இருந்தார் லால் என்று, அவருக்கும் அந்த இடத்தில் ஒரு சில கேள்விகளை கேட்டவுடன் அந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் லாலுக்கு எதிராக, அந்த ஊடகவியலாளருக்கு எதிராக பல்வேறு எதிர்ப்பினை வெளிப்படுத்துவதை எங்கள் கேமராக்களில் காட்சிகள் பதிவானது. இப்பொழுது உங்களுக்கு அந்த காட்சிகளை காணக்கூடியதாக இருக்கும். அவர் கேட்ட கேள்வி, இந்த சந்தமாலி குறிப்பிட்ட கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலி, ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலிக்கும் இன்னொரு குழுவினருக்கும் இடையில் இருந்த தனிப்பட்ட ரீதியான கோபத்தாபங்கள் தான் இதற்கு காரணமாகவே இதில் சந்தமாலியினுடைய கணவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றாரே, இதை பற்றி ஏன் நீங்கள் பேசவில்லை என்று கேட்ட கேள்விக்கு ஆர்ப்பாட்டத்தில் இருந்த அனைவரும் அவர்களுடைய எதிர்ப்பினை வெளிப்படுத்தினார்கள் இந்த ஊடகவியலாளர் லாலுக்கு எதிராக. ஆகவே இது இப்படி இருக்கிற நிலையில் கொழும்பு மாநகர சபைக்குள்ளே பதவியேற்பு நிகழ்வு இடம்பெற்று முடிந்து வந்த பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் சுனில் வட்டகலவிடம் ஊடகவியலாளர்களை சம்பந்தமாக கேட்கின்றார்கள். வெளியே இப்படி ஒரு ஆர்ப்பாட்டம் இடம்பெறுகின்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் கூறப்படுவது என்பிபியின் ஆதரவாளர்கள், என்பிபி கட்சிக்கு வேலை செய்பவர்கள் ஒரு சிலர் ஐக்கிய தேசிய கட்சியின் கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலியை தாக்கி இருக்கிறார்கள், குடிபோதையில் தாக்கி இருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது உண்மையா என்று சுனில் வட்டகல அமைச்சரிடம் கேட்கப்படுகின்றது கேள்வி. அப்பொழுது அவர் இது சம்பந்தமாக கருத்து வெளியிடும் போது, இந்த கருத்து, இவர்களுடைய இந்த கருத்தை நான் முற்றாக நிராகரிக்கின்றேன். குறித்த சம்பவம் தொடர்பில் அந்த பகுதி கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலி அவர் வசிக்கின்ற பகுதி, அந்த பகுதியின் கிராண்ட் பாஸ் பகுதி தனது கிராண்ட் பாஸ் பகுதியில் போலீஸ் பொறுப்பதிகாரிக்கு தொலைபேசி வாயிலாக தொடர்பு கொண்டு என்ன விடயம் நடந்தது, இதை பின்னணி என்ன, உண்மை சம்பவம் என்ன என்று விசாரித்த பொழுது அவர் கூறியிருக்கிறார். இது பற்றி விசாரித்த கிராண்ட் பாஸ் போலீசார் இது பற்றி அமைச்சரிடம் கூறியிருக்கிறார்கள். கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலிக்கும் அந்த பகுதியில் இருக்கின்ற இன்னொரு தரப்பினருக்கும் இடையில் நீண்ட காலமாக ஒரு தனிப்பட்ட ரீதியான முரண்பாடு இருந்து வந்திருக்கின்றது. ஒரு ஐஸ்கிரீம் தன்சல் தெரியும், அன்னதானம் வழங்கப்படும் பொசன் விசாக் தினங்களுக்கு, அப்படி ஒரு தன்சலில் இந்த பிரச்சனை ஆரம்பமாக இருப்பதாகவும் சொல்லி இருக்கின்றார்கள். ஆகவே இந்த பிரச்சனை தான் இந்த வாரம் இடம்பெற்ற இந்த தாக்குதலுக்கு பிரதான காரணமாக இருக்கின்றது. ஆகவே இதை மறைப்பதற்காக என்பிபி தேசிய மக்கள் சக்தியின் பெயரை பயன்படுத்தி தேசிய மக்கள் சக்தியின் சேர்ந்தவர்கள் தான் இவருக்கு தாக்குதலை நடத்தினார்கள் என்று ஒரு அப்பட்டமான பொய்யை இவர் தெரிவித்திருக்கின்றார். ஆகவே உங்களுக்கு தெரியும், கண்டெய்னர் 323 கண்டெய்னர்கள் சம்பந்தமாக வாய் திறந்தவர்கள் இன்று சிஐடியில் அழைக்கப்பட்டு அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதன் பின்னர் சிஐடி சென்று வந்தவர்கள் இப்பொழுது வாயை மூடிக்கொண்டு இருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் பொய்யைத்தான் உரைத்திருக்கிறார்கள். ஆகவே அரசாங்கத்துக்கு எதிராக விமர்சனங்களை முன்வைப்பவர்கள், அரசாங்கத்திற்கு எதிராக பொய்களை சமூகத்தில் தெரிவிப்பவர்கள் நிச்சயமாக உண்மைகளை வெளிக்கொண்டு வருவோம். அந்த சட்டத்தின் முன் நிறுத்தியாவது அவர்கள் வாயிலிருந்து உண்மைகளை நாங்கள் வெளிப்படையாக சொல்ல வைப்போம் என்று அமைச்சர் சுனில் வட்டகல தெரிவித்திருக்கின்றார். இனிமேலும் இனிவரும் காலங்களிலும் யாருக்கும் பொய் உரைக்க முடியாது, பொய் பேச முடியாது, அரசாங்கத்தை பற்றிய பொய்களை சொல்ல முடியாது என்ற வகையிலாக அமைச்சர் சுனில் வட்டகல ஊடகங்களுக்கு தெரிவித்த காட்சிகளும் இவ்வாறு இன்றைய தினம் பிரதானமாக செய்திகளில் வந்த வண்ணம் இருக்கின்றது. ஆகவே விசாரணைகள் தொடர்ந்து இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பாதிப்புக்கு தாக்குதலுக்குள்ளான கொழும்பு மாநகர சபை உறுப்பினர் சந்தமாலி இப்பொழுது வைத்தியசாலையில், அவருடைய கணவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். எதிர்தரப்பிலே தாக்குதலை நடத்திய அதற்காக சொல்லப்படுகின்ற ஒருவரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அவை இது இரு குழுக்களுக்கு இடையில் நடந்த மோதல். இந்த இடத்திற்கு NPPயின் பெயரை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அப்படித்தான் சுனில் வட்டகல அமைச்சர் தெரிவித்திருக்கின்றார். விசாரணைகளின் முடிவில் தெரியும் யார் உண்மையிலேயே தாக்குதலை நடத்தினார்கள், எந்த காரணத்திற்காக எந்த அடிப்படையில் தாக்குதல் மேற்கொள்ளப்பட்டது என்பதும் தெரிய வரும். அதையும் நாங்கள் உங்களுக்கு தகவல் கிடைத்தவுடன் சொல்ல தயாராக இருக்கின்றோம். அடுத்ததாக நாங்கள் கெஹேலிய ரம்புக்வெலவின் செய்திதான் அடுத்த பிரதான செய்தியாக இருக்கின்றது. அது சம்பந்தமாக பார்த்தோமேயானால் கெஹேலிய ரம்புக்வெல்ல அவருடைய மனைவி, அவருடைய மகள் மூவரும் மணி லாண்டரிங் செயற்பாட்டில் ஈடுபட்டதால் நீதி சட்டவிரோதமாக செயற்பட்டதன் காரணமாக இன்று லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். பின்னர் பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் அவர்களுக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கின்றது. இருப்பினும் பிணை நிபந்தனைகளை நிறைவேற்ற முடியாமல் அவர்கள் மீண்டும் சிறைச்சாலைக்கு அழைத்துச் செல்லப்பட்டிருக்கிறார்கள். முன்னாள் அமைச்சர் கே.எல். ரம்புக்வெல்ல அவரது மனைவி மற்றும் மகள் ஆகியோர் ஊழல் மற்றும் பணமோசடி விசாரணை ஆணைக்குழுவால் இன்று மதியம் கைது செய்யப்பட்டிருந்தனர். லஞ்சம் மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழுவிற்கு இன்று காலை அழைக்கப்பட்டு வாக்குமூலம் பெறப்பட்ட பின்னர் அவர்கள் கைது செய்யப்பட்டார்கள். முன்னாள் அமைச்சர் கே.எல். ரம்புக்வெல்ல அவருடைய மனைவி, மகள் மூவரும் வெளிநாட்டில் சட்டவிரோதமாக பணம் மாற்றியதற்காக அவர்கள் கைது செய்யப்பட்டதாகத்தான் இந்த செய்திகளில் வெளியாக இருக்கின்றது. இந்த நிலையில் கைது செய்யப்பட்ட மூவரும் இன்று மாலை கொழும்பு நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் குறித்த மூவருக்கும் நீதிமன்றில் பிணை வழங்க உத்தரவு பிறப்பித்த நிலையில் பிணை நிபந்தனைகளை பூர்த்தி செய்ய முடியாததால் அவர்கள் மீண்டும் சிறைச்சாலைக்கு அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார்கள். மீண்டும் நாளை தினம் நீதிமன்றத்துக்கு வந்து பிணை நிபந்தனைகள் நிறைவேற்றிய பின்னர் அவர்களுக்கு செல்லக்கூடியதாக இருக்கும். இதற்கு முன்பதாகவும் தெரியும், கேலி ரம்புக்வெல்ல போலியான பயன்பாட்டுக்கு உதவாத தகாத மருந்துகளை கொள்வனவு செய்து அவர் சுகாதார அமைச்சராக இருந்த காலகட்டத்திலே இவ்வாறான பல மோசடிகளை செய்திருக்கின்றார். அதுவும் வெளியில் வந்தது. அவை அந்த மருந்து காரணமாக, அந்த போலியான மருந்துகள் காரணமாக பல உயிர்கள் உயிர் நீத்தமை என்றுமே மறைக்க முடியாத உண்மையான செய்திகள். அவை அவர் கொண்டு வந்த அந்த போலியான அந்த மருந்துகள் காரணமாக எத்தனையோ உயிர்கள் பலியாகியது. அதற்கான விசாரணைகளும் இப்பொழுது இடம்பெற்றுக் கொண்டு தான் இருக்கின்றது. இது மணி லாண்டரிங், பண மோசடி, பணத்தை சுத்தம் செய்வதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு சம்பவம் தான் இது. சட்டவிரோதமாக செயற்பாட்டில் ஈடுபட்ட கெஹலிய ரம்புக்வெல்ல அவருடைய குடும்பத்தாருக்கு எதிராக போடப்பட்ட ஒரு விசாரணை, அது வழக்கு விசாரணை எடுக்கப்பட்டு தான் இன்று அந்த தண்டனை வழங்கப்பட்டு பிணையும் வழங்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் ஏனைய குற்றச்சாட்டுக்கள், அவர் மீது முன்வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டுகள் ஒவ்வொன்றாக விசாரணைக்கு வந்து கொண்டிருக்கும். அவர் மாத்திரமல்ல, இன்னும் பல பேர் லிஸ்டில் இருக்கின்றார்கள். ஒவ்வொருவரும் செய்த முறைகேடுகள், ஊழல், மோசடிகள் இவ்வாறு ஒவ்வொன்றும் விசாரிக்கப்பட்டுத்தான் வருகின்றது. அந்தந்த காலப்பகுதியில் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட பின்னர் அவர்களுக்கான தண்டனைகள், சட்ட ரீதியான தண்டனைகள் கிடைக்கப்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. ரைட், அவைதான் இன்றைய பிரதான அப்டேட்களாக இருக்கின்றது. அந்த பிரதான இரண்டு செய்திகள் இந்த காணொலியில் உங்களுக்கு சொல்லக்கூடியதாக இருந்தது. மீண்டும் நாளைய தினம் இதே போல டெய்லி அப்டேட்டில் சந்திக்கலாம். என்று போல் இன்றும் ஒளிப்பதிவாளர் லிசி ஹருணன், நான் சர்மின்சன். மற்றும் ஒரு காணொலி சந்திக்கும் வரை தொடர்ந்தும் லங்கா ஸ்ரீயுடன் இணைந்திருங்கள் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.